Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம காவேரி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. எதுக்காகனா நம்ம விஜய் கூட ஒன் வீக் ஒன்றா இருக்க போகிறாங்க. அதே சமயம் நம்ம விஜய்க்கு அம்மா போட்டிருக்கு, கூடவே இருந்து ரொம்பவே பத்திரமா அவங்கள கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தான், அதாவது ஒர்க் ஷாப் போகிறேன், ட்ரைனிங்காக போகிறேன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட ஒரு வழியாக பர்மிஷனுமே வாங்கிட்டாங்க. இப்போது நம்ம காவேரி வந்து அவங்க சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் கிளம்புறேம்மா, நான் இப்போவே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிவின் இருந்துட்டு சரி வா காவேரி, நான் கூட்டிகிட்டு போய் விட்டுறேன், நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே ஓடி வந்து, இங்கே பாருங்க நிவின், நீங்கள்லாம் போக தேவையில்லை, நமக்கு ஒரு வேலை இருக்குது, நம்ம போகணும், காவேரி அக்காவே அதெல்லாம் போய்க்கும், நம்ம போகலாம் வாங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கூப்பிட்றாங்க. உடனே நம்ம நிவின் இருந்துட்டு, என்ன யமுனா நமக்கு என்ன வேலை இருக்குது, இன்னைக்கு எனக்கு எந்த வேலையுமே இல்லை, நான் காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு ஷே சேஃபாக விட்டுட்டு வந்துடுறேன், இந்த பசுபதி வேற காவேரி எங்கேயாவது கிடப்பாளா, அவளை ஏதாவது ஒரு வம்புக்கு இழுக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி நம்ம காவேரி தனியாக அனுப்ப முடியும்? இல்லை இல்லை நான் காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு ஒர்க் ஷாப்பு ட்ரைனிங்க்கு நான் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் யமுனாவுக்கு பயங்கர கோவம். இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் நீங்கள் எதுக்காக அக்காவை கூட்டிகிட்டு போகணும், ஏதாவது அக்கா விஷயம்னாவே மூக்க நுழைக்கிறீங்க வந்து, எப்போ பாரு காவேரி அக்கா கூட தனியாக தனியாக பேசுறது, சிரித்து சிரித்து பேசுறது, தனியாக ஃபோனில் பேசுறது. இப்போது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குல்ல, தனியாக இப்போ கூட்டிகிட்டு போனால் ஜாலியாக நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கலாம்ல, அதுக்காக தானே நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து இங்கே பயங்கர கோவமாகவும் சண்டை போடுற மாதிரியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம நிவின் இருந்துட்டு, யமுனா நீ ரொம்ப ரொம்ப தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, காவேரி கொண்டு போய் விட்டுட்டு வரதுல உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே யமுனாவும், இங்கே பாருங்க, நான் சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும், ஏன்னா நீங்கள் ஏன் புருஷன், ஒன்றும் நீங்கள் காவேரி அக்காவுக்கு ஒன்றும் புருஷன் கிடையாது, நீங்கள் நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், காவேரி அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே நிவினுக்கு பயங்கர கோவம், யமுனாவை அடிக்க போகிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஐயோ கொஞ்சம் நிறுத்துங்க, இங்கே பாருங்க நிவின், நானே போய்க்கிறேன், என் கூட யாருமே வர தேவையில்ல, நானே ரொம்ப தைரியமான பொண்ணு தான், என் கூட யாரும் வரணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, இங்கே பாரு யமுனா, நீ ரொம்ப தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க, நான் போயிட்டு உன் வாழ்க்கையில் விளையாடணும்னு நினைக்குவேனா, முன்னாடி ஏதோ நானும் நிவினும் லவ் பண்ணோம், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இப்போ வரைக்குமே அதெல்லாம் நான் கொண்டு வரதில்ல, அந்த ஞாபகத்துக்கே கொண்டு வர்றது கிடையாது, நான் இப்போ வரைக்குமே நிவினை வந்து ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ தப்பு தப்பாக சும்மா உன் மைண்டை போட்டு குழப்பிக்காத, எப்போவுமே அப்படி ஒரு தப்பான விஷயத்த நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யமுனா இருந்துட்டு, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்க்கா, இப்போது நீ விஜய் மாமா விட்டு பிரிஞ்சு இருக்கல்ல, அதனால் எப்படியாவது நிவின் கூட சேர்ந்துடலாம், நிவினை வந்து மாற்றி என்கிட்டருந்து பிரித்து நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தானே நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன். நிவனை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணி அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவர் எனக்கு வேணும்க்கா, தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வாய்க்கு வந்தபடியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. இங்கே பாரு யமுனா, இதுக்கப்புறம் நான் நிவின் கூட பேசுறது கூட மாட்டேன் சரியா, தயவு செஞ்சு இப்படி என்ன தப்பாக நினைக்காத, நான் போயிட்டு இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான வேலையை செய்யுவேனா, ஏன் யமுனா உன் புத்தி இப்படி போகுது, சத்தியமாக எனக்கும் நிவினுக்கும் எந்த ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு யமுனாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் யமுனா வந்து சுத்தமாக புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்கிறதில்ல. எங்கே நிவினை வந்து தங்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாளோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அப் அப்படியே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, ஒரு அக்காவை இப்படி தான் சந்தேகப்படுவியா, அவ அவ தான் உனக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததே, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தவகிட்டயே இப்படி பேசுறியே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா யமுனா, ஏன் இப்படி கீழ்த்தரமாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சாரதா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அம்மா நீ என் பக்கம் எப்போவுமே சப்போர்ட் பண்ணி நின்றவே நின்றாத, தெரியும் எனக்கு காவேரி அக்கா சப்போர்ட்டு தான் நீ உன் அதாவது காவேரி அக்காவுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா உனக்கு நிறைய அப்பளம் ஆர்டருவை பிடிச்சி கொடுத்தது அவ தானே, அவள் என்ன தப்பு பண்ணாலும் நீ கேட்கவே மாட்ட அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் நிவின் இருந்துட்டு, ஏன் யமுனா ஏன் எதுக்காக இப்படி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, இத்தனை பேர் சொல்கிறோம் புரியவே இல்லையா, இங்கே பாரு யமுனா சத்தியமாக நான் தப்பான எண்ணத்தில் பழகலை, என் என் அதாவது உனக்கு இப்படி ஒரு சந்தேக புத்தி இருக்கிற வரைக்கும் நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம யமுனா புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப தப்பு தப்பாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா நீ திரும்ப திரும்ப பேசுனதவே பேசாத, எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, அதே சமயம் இனி நான் அவர் கூட பேசவும் மாட்டேன், நான் இப்போது தனியாகவே கிளம்பிக்கிறேன், கூட யாருமே வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சாரதா கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம நிவின் நிவினுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. உடனே யமுனா கிட்ட கோவப்படுறாங்க. சீ நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி, ஒரு அக்காவே இப்படி சந்தேகப்படுறியே, அவள் உனக்கு என்னெல்லாம் பண்ணியிருப்பா, காவேரி குடும்பத்துக்காக மட்டும்தான் யோசிப்பா, அவளுக்காக கூட அவள் எப்போவுமே யோசிச்சது கிடையாது, ஆனால் நீ இருக்க பாரு உனக்கு சரியான சந்தேக புத்தி, அவ கூட தானே பிறந்த, அவ புத்தி உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது இருக்கா, பாவம் காவேரி அவளை போயிட்டு இப்படி கஷ்டப்படுத்துறியே, நானும் அவளும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப்பில் தான் நாங்கள் பேசிக்கிட்டோம் சிரிச்சுக்கிட்டோம் எல்லாமே, ஆனால் நீ இப்படி ஒரு தப்பாக கீழ்த்தரமாக நினைக்கிற, ஏன் யமுனா நீ இப்படி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்க. உடனே யமுனா இருந்துட்டு, சரிங்க எனக்கு நல்லாவே புரியுது, அவ கூட உங்களை நான் போக விடலை அப்படின்னு சொன்னதுமே உங்களுக்கு பயங்கர கோவம் வருது இல்லை, தெரியுங்க, நீங்கள் எப்படியாவது காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏன் யமுனா திரும்ப திரும்ப இப்படியே பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை பல்லார்னு ஒரு அறை விட்டுட்டு கோவமாக நிவின் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு ஏன்டி இப்படி அடி வாங்கிக்கிற, கொஞ்சம் கூட நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, காவேரி போயிட்டு அப்படி பண்ணுறவளாடி, ஏன்டி இப்படி கிக்கறியன்னு தெரியல எனக்கு, படிச்சிருக்கே தவிர கொஞ்சம் கூட உனக்கு புத்தியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே இங்கே யமுனாவை திட்டிடுறாங்க. நம்ம யமுனாவுமே யார்கிட்டையுமே சொல்லாமல் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய்க்கு அம்மா போட்டு ரொம்ப அதாவது இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக பரவிக்கிட்டே வருது. ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதாவது சமைச்சு கொடுக்கறதுக்கு கூட யாருமே இல்லை, அவங்கள பார்த்துக்கிறதுக்கும் யாருமே இல்லை. ஒரு டீ வைக்கலான்னு சொல்லிட்டு போனாலுமே அவங்களுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது. அந்த அம்மை போட்டிருக்கு இல்லையா, அது எல்லாமே அரிப்பு எடுக்க ஆரம்பிக்குது. நிறையவே அவங்கள தொந்தரவு கொடுக்குதுன்னே சொல்லலாம். பெட்லேயே படுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம காவேரியை நினச்சிக்கிட்டும் இருக்காங்க. அதே சமயம் வெண்ணிலா சீக்கிரமாகவே உயிர் பொழைச்சி வந்துடணும், இந்த பசுபதியை சீக்கிரமாக போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது, நிவின்கிட்டையும் குமரன்கிட்டையும் தான் சொல்லணும், இவங்க ரெண்டு பேரை வச்சு தான் நம்ம வேலையை சாதிக்க முடியும், ஏன்னா இப்போதைக்கு நம்மளால் எழுந்து வெளியே கூட போக முடியாது, ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் காவேரி வந்து முன்னாடி நிற்கிறாங்க. காவேரியை பார்த்ததுமே, ஈ காவேரி நீ எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக வந்து நம்ம காவேரி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன காவேரி அவங்க வீட்டில் பொய் சொல்லிட்டு வந்தியா? ஆமாம் இப்போ வந்திருக்க, திரும்ப ஈவினிங் போயிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக கேட்கவும் உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன், சொல்லப்போனால் ஒரு ஒன் வீக்கு நான் உங்கள் கூட மட்டும்தாங்க இருக்கேன், உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன காவேரி சொல்கிற, நீ சொல்கிறத என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி சொல்லவும், நம்பி தாங்க ஆகணும், நான் அப்பளம் அதாவது அப்பளம் தேய்க்கிறதுக்கெல்லாம் நான் ரெண்டு ஆள் வந்திருக்காங்க, அந்த தொழிலை பற்றி இன்னுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒர்க் ஷாப் போய் ட்ரைனிங்குக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு நான் வந்துட்டேன், இன்னும் ஒன் வீக்குக்கு நான் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க, இனி நான் இங்கே தான் இருக்க போகிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷம். காவேரி இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பாத்தியா கடவுள் நம்மளை எந்தெந்த விதத்துலலாம் சேர்த்து வைக்குது. சரி காவேரி நீ வா உட்காரு வா, பாப்பா எப்படி இருக்கா, நீ காலைல சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன விடுங்க உங்களுக்கு தான் அம்மா போட்டிருக்கு, எனக்கு சரியாயிடுச்சு, நானும் பாப்பாவும் நல்லா தான் இருக்கோம், இங்கே பாருங்கள் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நான் போயிட்டு ஏதாவது கஞ்சி செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, எதுக்கு காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் நான் தான் உனக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கணும், ஆனால் உன்னை கஷ்டப்படுத்துறது எனக்கு சத்தியமாக பிடிக்கவே இல்லை காவேரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானே பார்த்துக்கிறேன், நீ வா நீ படுத்து தூங்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள் பட்ட பகலில் நான் என்னை படுத்து தூங்க சொல்கிறீங்க, அப்படி என்ன நான் என்ன பெருசாக வேலை செஞ்சு கிழிச்சிட்டுனா என்ன, எந்த வேலையுமே இல்லை, உங்களை பார்த்துக்கிறதா என்னுடைய வேலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கஞ்சி செய்கிறதுக்காக போயிடுறாங்க. கஞ்சி செஞ்சு கொண்டு வந்து ஆற வச்சு நம்ம விஜய்க்கு ஊட்டி விடுறாங்க. விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம். காவேரி இந்த மாதிரி டைமில் நீ என் கூட இருக்கிறது எனக்கு ரொம்பவே ரிலாக்ஸேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக தாங்க நான் ஒரு பிளான் பண்ணி உங்கள் கூடவே இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க, ஏங்க அப்பளம் பிஸ்னஸை கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு வரணுங்க, எங்கேயாவது இடம் பார்த்து மிஷினெல்லாம் வாங்கி போட்டு நிறைய ஆளுங்களை வேலைக்கு வைக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐடியா நம்ம எப்போவே பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்களே அந்த பேச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏதாவது லோன் போட்டு அப்படி இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் சமாளிச்சுக்கோங்க, கடை மட்டும் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி நான் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம தாத்தா வந்து நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, வீட்டு பக்கம் ஆளே வர்றதில்ல, இப்போ போலீஸ் வேறு உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ சேஃபாக தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஜய் வந்து நம்ம தாத்தா கேட்கவும் நம்ம விஜய் இருந்துட்டு, தாத்தா அதெல்லாம் நான் சேஃபாக தான் தாத்தா இருக்கேன், நீங்கள் என்ன நினச்சி கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா காவேரி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரி என் கூட தான் இருக்கா தாத்தா, அவங்க வீட்டில் ஒர்க் ஷாப் போகிறேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு நானும் காவேரியும் ஒன்றா தான் கெஸ்ட் ஹவுஸில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். எப்படியோ ஒன்றுப்பா, நீயும் காவேரியும் ஒன்று ஒன்றா சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தாவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க தாத்தா நீங்கள் சேஃபாக இருங்க, போலீஸ் வந்து ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க, சீக்கிரமாகவே நாங்கள் எல்லா பிரச்சனையுமே முடிச்சு வச்சுருவோம். இந்த பசுபதி சிக்கனான், ஆனால் அவனை நாங்கள் விட்டுட்டோம், எப்படியாவது அவனுக்கு எதிராக அதாவது ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணாதான் அவன் ஜெயிலுக்கே போக முடியும், கரெக்டான ஆதாரம் இல்லாமல் இன்னுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் நம்ம விஜயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னவோப்பா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது, நீயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து நம்ம வீட்டில் வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, ஆனால் அது எதுவுமே நடக்காது போலப்பா அப்படின்னு சொல்லிட்டு க தாத்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தாத்தா அதை நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கூடிய சீக்கிரமே கை கூடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எவ்வளவோ நினச்சேன்பா, நீயும் காவேரியும் கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்த பிறக்கணும், அந்த குழந்தைய நான் தூக்கி கொஞ்சணும்னு சொல்லிட்டு இப்படி நிறைய ஆசை இருந்தது. ஆனால் ஒன்று கூட எதுவுமே நடக்கலப்பா, நீங்கள் நீயும் காவேரியும் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டில் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியல, நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வரல, இப்படியெல்லாம் நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் விஜய் இருந்துட்டு அவங்களவே மீறி காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்ல வராங்க. தாத்தா நீங்களாம் அதுக்கு கவலையே படாதீங்க தாத்தா, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, என்ன ஒன்று அதாவது வீட்டில் இருந்து எதுவுமே நடக்கலை, காவேரி இப்போ கர்ப்பமாக தான் இருக்கா, நாலு மாதம் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. கல்யாணி கல்யாணி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணியை கூப்பிட்டு போயிட்டு கிச்சன் போயிட்டு சக்கரை கொண்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்குங்க சக்கரை, கொண்டு வா போ நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவை ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் என்ன ஹால்லேயே உட்காந்து டீ காஃபி ஏதாவது போட போகிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போயிட்டு சக்கரை கொண்டு வராங்க. சக்கரை எடுத்துகிட்டு வந்து நம்ம தாத்தா கிட்ட கொடுத்ததுமே தாத்தா கை ரொம்ப வாரி நம்ம பாட்டியை வாயில் போடுறாங்க. என்னங்க நீங்கள் இம்புட்டு சர்க்கரையை போட்டிங்க அப்படின்னா நான் ஒரே அடியாக போய் சேர்ந்துருவேங்க. சாரி கல்யாணி, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோ, ஏன்னா உனக்கு சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன், நீ இதை கேட்டேன்னா வாழ்க்கையில் வேறு எதுவுமே சந்தோஷம் இல்லை, இதுதான் சந்தோஷன்ற மாதிரி நீ சொல்லுவ கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இரு காவேரி, சரி இரு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. என்னங்க நீங்கள் பண்ணுறீங்க, வீட்டில் விஜய் கூட இல்லை, பாவம் அவன் எங்கெங்கேயோ தலைமறைவாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான், இப்போ உங்களுக்கு குசும்பா, எதுக்காக தூக்கி சுற்றுறீங்க, கீழே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா சொல்லவும், யோ க கல்யாணி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னங்க நீங்கள் டீ போட்டு கூப்பிட்றீங்க, என்னமோ உங்களுக்கு இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆன மாதிரி உங்களுக்கு நினப்பு, போங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம விஜய் வந்து ஃபோனில் வந்து காதால் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. தாத்தா தாத்தாவும் பாட்டியும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. காவேரி நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த தாத்தா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காகங்க இப்போ சொன்னீங்க? விடு காவேரி, தாத்தா வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காரு, நம்ம இப்படி பிரிஞ்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாவது படட்டும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்துடணும். தாத்தா பாட்டியை தூக்கிக்கிட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காரு, பார்த்தேல்ல இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவோம், நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துரும்னு சொல்லிட்டு அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்துலேயே அவங்க ரொம்ப நாளைக்கு ஜாலியாக இருப்பாங்கல்ல, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, ஹலோ தாத்தா என்ன தாத்தா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் விஜய், நீ ஃபோனில் இருக்கிற லைனில் இருக்கிறதே நான் மறந்துட்டேன்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய், இப்போது உங்கள் ரெண்டு பேரையும் நேரில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, சரி பார்க்க முடியுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், தாத்தா இப்போதைக்கு சூழ்நிலை எதுவுமே சரியில்லை, கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் நம்ம வீட்டுக்கே நாங்கள் வருவோம், நீங்கள் கவலையே படாதீங்க, வெண்ணிலாவுமே சீக்கிரமாகவே உயிர் பொழைச்சி வரணும், இந்த பசுபதியை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்க முடியும் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா இருந்துட்டு, டேய் விஜய் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, காவேரியை பத்திரமா பார்த்துக்கோ, அவள் வேற வாயும் வகுருமா இருக்கா, இந்த மாதிரி டைமில் நீங்கள் அங்கே இங்கேன்னு சுற்றிக்கிட்டு தலைமறைவாக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பார்க்கவே கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன தாத்தா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தவே சொன்னேன், இப்போது இதுலேயும் ஒரு கஷ்டமாக, இங்கே பாருங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கல்யாணி பேசுகிறாங்க. டே விஜய், என்னமோடா அந்த கடவுள் வந்து ஏதோ ஒரு மூலையில் இருக்க தான் செய்கிறான், எங்கே நீயும் காவேரியும் பிரிஞ்சிருவீங்களோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். எப்படியோ ஒன்று நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்களா அதுவே போதும், சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு வந்துருங்கடா, எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே பசுபதி வந்து பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இங்கே ராகினி சொல்கிறாங்க, அப்பா அந்த விஜயும் காவேரியும் சும்மாவே விடக்கூடாதுப்பா, அந்த காவேரியை தான் நம்ம பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இப்போது வாண்டடாக அந்த விஜயுமே நம்ம கூட சண்டைக்கு வரான், உங்களவே அடிச்சிருக்கான், அந்த குமரனை தான் ஃபஸ்ட்டு போட்டு தள்ளணும்ப்பா, இவங்க யாரையுமே சும்மா விடக்கூடாதுப்பா, உங்க மேலேயே கையை வச்சுட்டானுங்கல்ல பாவி பசங்க, அவங்கள ஏதாவது பண்ணியே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பசுபதியுமே ஆமாம்மா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருக்கிற இடத்த எப்படியாவது கண்டுபிடிக்கணும், விஜய் வந்து போலீஸில் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி நினைக்கிறான். ஏம்மா இந்த ஃபோன் நம்பரை வச்சு எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ரேஸ் பண்ணுவாங்கல்ல, அது உனக்கு ஏதாவது உன் ஃப்ரெண்டு இது யாராவது தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே ராகினி இருந்துட்டு அப்படி ஒரு ஃப்ரெண்டு ஆ இருக்காங்கப்பா, நான் காலேஜில் படிக்கிறப்போ என் ஃப்ரெண்டோட அண்ணன் அந்த ட்ரேஸ் பண்ணுவாங்களே அந்த ஒரு ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட நம்பர் வந்து தெரிஞ்சுக்கிட்டான் இந்த பசுபதி. நம்பரை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறாங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜயோட ஃபார்ம் ஹவுஸில் தான் இருக்கிற மாதிரி அதுவுமே லைன் காட்டுது. அதை பார்த்துட்டு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்ச பசுபதி உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படி, அதாவது இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி மட்டும் யாருக்குமே தெரியாமல் அசாமல் உள்ளே போகிறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு ஹக் பண்ணிக்கிட்டு நீ எப்போவுமே கூடவே இருக்கணுன்றது எல்லாத்தையும், அதாவது பே ரொம்பவே ஒன்று மண்ணுமாக பேசி சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதாவது அவங்க ஹக் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே இந்த பசுபதி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு, சார் இந்த விஜய் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த வெண்ணிலாவோட ச அதாவது வெண்ணிலா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே இந்த விஜய் தான், வெண்ணிலாவை எப்படியாவது போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு தான் அவன் பிளான் பண்ணுது. ஆனால் வெண்ணிலா இப்போ உயிர் பொழைக்க போகிறா, கண்டிப்பாக உயிர் பொழைச்சிருவா, அவளே எந்திரிச்சு வந்தாலுமே இந்த விஜய்னால் தான் நான் இப்படி இருந்தேன், எனக்கு நடந்த ஆக்சிடெண்ட்டு காரணமே விஜய் தான் அப்படின்ற மாதிரி அவளே வாக்குமூலம் கொடுக்குவாங்க சார், இப்போதைக்கு விஜய் எங்கே இருக்கான்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் போலீஸ் இருந்துட்டு அவனை தான் நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம், எங்கே இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும் இங்கே பசுபதியோ இங்கே பாருங்கள் சார், வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு இந்த காவேரியும் விஜயும் எப்படி கூத்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த விஜய் நல்லவன் இல்லை சார், இன்னும் கொஞ்ச நாளில் இந்த காவேரியுமே ஏமாற்ற தான் போகிறான், அவன் ஒரு பொண்ணு இல்லை ரெண்டு பொண்ணு இல்லை எத்தனை பொண்ணுங்களை ஏமாற்றிருக்கான் சார், இப்படியே விட்டிங்கன்னா பொண்ணுங்களோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக ஆகிடும், உலகத்தில் எந்த பொண்ணையுமே விட்டு வைக்க மாட்டான் இந்த விஜய், சரியான கேடி பையன் சார் அவன், தயவு செஞ்சு அவனை நீங்கள் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருங்க, அப்போ தான் பொண்ணுங்களுக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு அத்தை இத்தை என்னென்னமோ சொல்லி எங்கள் விஜய் மேலே ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை உண்டாக்கிக்கிட்டு இப்போது விஜய் இருக்கிற இடத்துக்கு போலீஸை கூட்டிகிட்டு போகிறாங்க இந்த பசுபதி. இங்கே போலீஸ் வந்து தேடிக்கிட்டு வராங்க. எங்கள் விஜயும் நம்ம காவேரியும் கிச்சனில் நின்று சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது டைரெக்டாக வந்து எங்கள் போலீஸ் வந்து, என்ன விஜய், இவ்வளோ நாளாக தலைமறைவாக இருந்த, எங்கே எங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்தோம். நீ என்னடானா வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அவள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ உன் பொண்டாட்டியோடு சேர்ந்து சந்தோஷமாக கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கியா, எங்கள் எல்லாரையுமே அலைய விட்டுக்கிட்டு இருக்கியா, உன்னை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, சார் என்னை விட்டுருங்க சார், தயவு செஞ்சு விட்டுருங்க, எனக்கு என் மேலே எந்த தப்புமே இல்லை, வெண்ணிலாவை மாடியிலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்ததே இந்த பசுபதி தான் சார், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த கொலைகாரன் தான் தான் செஞ்ச தப்பை ஒத்துக்கிறான், அது மாதிரி தான் நீயுமே, நீ தான் வெண்ணிலா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அப்படின்னு சொல்லி தர தரன்னு பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு போலீஸ்கிட்ட, சார் தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க, என்னம்மா நீ நேற்று தான் நான் உன்னை பார்த்தேன், எனக்கு விஜய் எங்கே இருக்கானே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ இதாக பேசினேன், இப்போ என்னடானா இப்போது விஜய் கூட ஜாலியாக இருக்கல்ல, நீ எல்லாம் சரியான பொண்ணுதாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சார் சார் தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க, அவருக்குமே அம்மா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே கையை பிடிச்சிக்கிட்டு இருந்த போலீஸ் வந்து கையை விட்டுடுறாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம் சார், எனக்கு அம்மா போட்டிருந்தது, அவருமே என்னை கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாரு, என் கூடவே இருந்ததுனால அவருக்குமே இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, அவருக்குமே அம்மா போட்டிருக்கு, நீங்களுமே அவரை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்குமே அம்மா போடும், ஜெயிலில் இருக்கிற மற்ற அக்யூஸ்டுக்குமே அம்மா போட்டுரும், தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க. அதே சமயம் வெண்ணிலா விஷயத்தில் நடந்தது மிகப்பெரிய சதி, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆள் நிற்கிறானே பசுபதி தான், இவனால் தான் வெண்ணிலா இப்படி இருக்காளே, வெண்ணிலா உயிர் பொழைச்சி வரட்டும், அவ மட்டும் உண்மையான வாக்குமூலத்தை கொடுக்கட்டும், அப்போவே நீங்கள் நம்புவீங்க கண்டிப்பாக விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போவுமே நான் அதுதான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் ஆதாரம் இல்லாமல் எதுவுமே நம்ப மாட்டீங்க. ஒரே ஒரு கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடுங்க, கண்டிப்பாக விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிரூபித்து காட்டுறேன் சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. காவேரி கெஞ்சதுனால மட்டும் நம்ம போலீஸ் வந்து இவனை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் விஜய்க்கு வந்து அம்மா போட்டிருக்குன்றதுனால கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. சரிம்மா, இனிமே இந்த விஜய் வந்து எங்கேயுமே தலைமறைவு ஆகக்கூடாது, இந்த இவன் எப்பவுமே கண்டிப்பாக இவன் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆள் தான், இவனுக்கு எப்படியும் ஒன் வீக்கில் அம்மா போட்டிருக்குது சரியாயிடும், அதுக்கப்புறம் நான் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவேன், அது வரைக்கும் அவன் இந்த வீட்டில் தான் இருக்கணும், நீ அப்படி எனக்கு வாக்கு கொடுத்த அப்படின்னா கண்டிப்பாக நான் இவனை இங்கேயே விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரியுமே சரிங்க சார், கண்டிப்பாக இவங்க தலைமறைவு ஆக மாட்டாங்க, அதே சமயம் இவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அதை நான் கண்டிப்பாக நிரூபித்து காட்டிடுவேன் சார், இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டார். அவருக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயை விட்டுட்டு இங்கே போலீஸ் வந்துடுறாங்க. உடனே இங்கே பசுபதி இருந்துட்டு, என்ன சார் நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு அந்த விஜயை விட்டுட்டு வந்துட்டீங்க, அவனால் எத்தனை கொலை நடக்குமோ, எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கை கெடுமோ, நீங்கள் பாட்டுக்கு இப்படி விட்டுட்டு வந்துட்டா என்ன சார் அர்த்தம், எதுக்காக சார் நீங்கள் இருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாவே மடக்கி மடக்கி கேள்வி கேட்கவும் போலீஸ் இருந்துட்டு, டேய் சும்மா வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காத, அங்கே பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த, அந்த விஜய்க்கு அம்மா போட்டிருக்கு, இப்போதைக்கு அவனை கூட்டிகிட்டு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, வெண்ணிலாவுக்குமே கான்ஷியஸ் எல்லாத்தையும் எல்லாமே வரட்டும், வெண்ணிலா வாயால் வாக்கு மூலம் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் யார் தப்பு பண்ணா யார் நல்லவங்க கெட்டவங்கன்ட்டு எல்லாமே இந்த இது மூலமாக தெரிஞ்சிடும். ஒரு வாரத்துக்குள்ளே எப்படியும் கண்டிப்பாக விஜய்க்கு அம்மா போட்டிருக்கிறது சரியாயிடும். அதே சமயம் வெண்ணிலாவுக்குமே கான்ஷியஸ் வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, அதனால் நீ அவசரப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி மூக்கை உடச்சிட்டு இங்கே நம்ம போலீஸ் வந்து கிளம்பிடுறாங்க. பசுபதிக்கு பயங்கர கோவம், இந்த விஜய் எப்படியாவது உள்ளே தள்ளிடலான்னு பார்த்தா ஆனால் அது நடக்காமல் போச்சே, இந்த காவேரி அந்த விஜய் கூட சந்தோஷமாக இருக்கா, ஐயோ இதெல்லாம் பார்க்கவே கடுப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி திரும்ப வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே ராகினி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம பசுபதி பயங்கர கோவமாக நடந்து எல்லாத்தையுமே சொல்லவும் ராகினிக்குமே பயங்கரமாக கோவம் வருது. இந்த காவேரி வாழ்க்கை விஷயத்தில் மட்டும் எல்லாமே நல்லதாகவே நடக்குதுப்பா, அவளை ஒரே அடியாக கீழே சாய்க்கணும்ப்பா, அவள் இனிமேல் சந்தோஷமாகவே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய்க்கு அப்போ தான் ரிலாக்ஸாகவே இருக்குது. எப்படியோ காவேரி போலீஸ் வந்து தேடி நம்ம என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா, எப்படியோ எப்படியோ எனக்கு சரியாகிற வரைக்கும் போலீஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுக்குள்ளே வெண்ணிலாவுக்கு கான்சியஸ் வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா, இப்போது நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நான் பக்கத்தில் உள்ள கோவில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுக்காக? உங்களுக்காக தாங்க, நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் காவேரி, நீ என் கூடவே இரு, நீ என் கூடவே இருந்தால் அதுவே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறத கேளுங்க, நான் போயிட்டு ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை தூங்க சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. கடவுளே விஜய்க்கு எதுவும் ஆகக்கூடாது, சீக்கிரமாகவே அவருக்கு அம்மா போட்டிருக்கிறது எல்லாமே சரியாயிடணும், அதே சமயம் வெண்ணிலா பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடணும், நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், அதே மாதிரி என் அம்மாவுக்கு அப்பளம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அதாவது அந் அந்த பிஸ்னஸை வந்து ஓரளவுக்கு வளர்த்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும், அவங்களும் முன்னேறணும், அதே சமயம் நானும் விஜயும் எங்கள் வீட்டில் எங்கள் குழந்த குட்டியோட நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், யாருக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நம்ம காவேரி வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருநூறு கொண்டு போயிட்டு நம்ம விஜய்க்கு வச்சு விடுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட்.